தாம்பூலம் தந்தாரே கண்ணன் தரிசன் தேவி. பாசமாய் தர்மராஜன் பாவல் மனுப்பில்லாமல் பூஜை செய்தால் இப்போ மோசமாய் இச்சபையை விட்டு நிவர்த்தி
சொல்றா சொல்றா
கேவலம் உன் தந்தை சொர்க்கம் சேர வேண்டி நீ யாகம் வளர்த்தாய்.
ஆ
ஆனால் இந்த யாகத்தில் முதல் தாமரை யாருடா கொடுக்கணும்? அப்படி ஐம்பத்தாறு தேசத்திற்கு அதிபர் துரியோதனன் வந்திருக்கிறான். அன்னவருக்கு கொடுத்திருக்கிறான் முதல் தாம்பூலம். அது போனால் போகட்டும். வயதிலே மூத்தவர் எதிர்ரோகம் படைத்த மத்திய தேசாதிபதி ஜல்லின் மாமன் இருக்கிறார். அன்னவருக்கு கொடுத்திருக்கலாம் முதல் தாம்பூலம். ஏன் அங்கு தேசாதிபதி கர்ணன் கொடுக்கக்கூடிய குணம் கொண்டவன், வாரி வாரி கொடுத்து வல்லல் என்ற பெயரை பெற்றவன். கர்ணனுக்கு கொடுத்திருக்கலாம் முதல் தாம்பூலம். அதுவும் போனால் போகட்டும். ஏய் இந்த தர்மா ஜல்லினு ஜகுனிக்கு கொடுத்திருக்கலாம் முதல் தாம்பூலம். காந்தார தேசத்தின் சிங்கம் அன்னவருக்கு கொடுத்திருக்கலாம். அவர் அனைவரையும் தவிர்த்தாய். எப்படி தெரியுமா? இந்த சபையில் உள்ள மிக்க மனிதரை இதுவென்ன நலந்தானா சொல்லுங்கள், இதுவென்ன நலந்தானா? ஆனா இந்த சபையில் உள்ள விந்தன் மனிதரை இதுவென்ன நலந்தானா சொல்லுங்கள், இதுவென்ன நலந்தானா? பண்டாரசர் கூடி மகிழ்ந்திருக்கும் வேலை, பண்டாரசர் கூடி மகிழ்ந்திருக்கும் வேலை புத்தி வந்தது எப்படி கேளு? அட நாள் ஜாதிக்கு பிறந்தவனே, அந்த இரு ஜாதிக்கு பிறந்தவன் சொல்றானே. இந்த ஏழு ஏழு ஜாதி சொல்ற பையன் பேச்சு கேட்டுக்கின்னு இந்த நாலு ஜாதி பிறந்தவன் அந்த இரு ஜாதி பையனுக்கு தாம்பூலம் கொடுக்குறான். ஏண்டா உங்க அப்பன் சொர்க்கம் செய்ய, உங்க அப்பன் சொர்க்கம் போவானா? நீ யாகம் செஞ்ச? ஏய், நீ யாருக்கு பிறந்த?
ஆமா ம் பாண்டு நான் தான் சொல்றேன்.
உங்க அப்பா யாரா? உங்க அப்பா யாரு? யாரா சொன்னது? அட பாண்டு பாண்டு. ஏய், யார் தெரியுமா?
யாரு?
ஆனா தகப்பன் இருக்கவே தாய் ஒருவனை வந்த தர்மன் ஆச்சுதே.
உன் தந்தை யமனாச்சுதே. தகப்பன் இருக்கவே தாய் ஒருவனை சென்று வந்த தர்மன் அச்சுதே, உன் தந்தை யமன் அச்சுதே. ஆட குமக்களாய் வந்து துரோபதை தாரமென்று, குமக்களாய் வந்து துரோபதை தாரமென்று.
மாடி போடியாது.
ஏய் யாராவா உங்க யாருன்னு சொன்னா?
ஆ ஆ ஆ பாண்டு.
டேய் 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 போடா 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 போடா, நான் ஜாதிக்கு பிறந்த பையன்.
ஆ ஆ ஆமா.
உங்க அப்பா பாண்டா வயசுதான் பட்டணத்தை பரிபாலம் செய்து வரக்கூடிய யம தர்மனுக்கு பிறந்தடா, யமனுக்கு பிறந்தவ நீ.
ம்
ஆமா, ஏவனுக்காகயா கானகத்திலே கந்தக முனிவர் கொடுத்த சாபத்தால் உன்னுடைய தந்தை கானகத்திலே உன்னுடைய தாயும் உன்னுடைய தந்தையும் சேர்ந்து உங்க அம்மாவுக்கு குழந்தை பிறக்கிறது பாக்கியமே கிடையாது.
ம்
குந்தமா தேவியானவள் ஐந்து வயதிலே தூர்வாசருக்கு பணிவிடு வேலை செய்து தூர்வாசர் இடத்திலே மணியங்களாக ஐந்து மந்திரத்தை பெற்று வந்தார். அந்த ஐந்து மந்திரத்திலே முதல் மந்திரமாக விளங்கக்கூடிய யமவசிய மந்திரத்திற்கு போய் டேய் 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 யமவசிய மந்திரத்திற்கு பணிந்து யம தர்மனுக்கு போன தேவடியா வேண்டாம் நீ.
ம் நீ பேசு.
பயங்கர மாதிரி அந்த பீம கருமணி பயங்கர மாதிரி. டேய், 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 பீமா,
போடு.
உள்ள வந்தீங்கன்னா
நீ யாருடா பிறந்த?
அவனே தான் அவனே தான் சொந்தக்கார
நீ யாருக்கு பிறந்த?
பாண்டு மகாராஜனுக்கும் பொன்னமாதேவிக்கும் பிறந்தோம்.
நிக்கிறான் பாரு.
போடா போடுறா, பாண்டு மகாராஜனுக்கு பிறந்த. டேய் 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 டேய், வாயு பகவானுக்கு பிறந்தான். காட்டுக்கு பிறந்த பையடா, காட்டுக்கு பிறந்த பையன்.
ரெண்டு ரெண்டு பேர் பிறந்துக்கிறான்.
ரெண்டு பேர் பிறந்துக்கிறான், நோத்துங்கிறான். ஏய் எங்கடா இருக்கிறான் அர்ஜுனா? ஏய் வாடா வெளியே, வாடா வெளியே.
ஐயனை கூப்பிட்டு போறேன். ஐயா ஐயனை
அர்ஜுன கூப்பிட்டு அதான் பாரு அர்ஜுனா.
அர்ஜுனா
வெளிவா வெளிவா.
ஏய் வா வா, கீ குஞ்சு வா, கீ குஞ்சு வா.
வெளியா ஏய் பாட்டு
ஏய் போட்டா
ஏய்
அப்படியே நில்லு, அப்படியே நில்லு.
ஏன்டா அதே அப்படி
வால் எதுனா
உட்கார் உட்கார் உட்கார்.
அஜய் வாழ்.
அடே அர்ஜுனா, என்னடா டேய் துடிக்காதடா.
அப்பதான்டா சாமி கும்பிடுறாங்க. இருந்தா
உன்னை போட்டதுனே வரான் நோய் கம்மி வரட்டுடா, பாத்துக்கலாம்டா. யாரு யாருன்னு யாரு போட்டு தள்ளுறாங்க?
நம்ம எத்தனோட குடும்பத்துக்கு எடுத்திருப்பான், நம்ம குடும்பத்துக்கு எடுத்து ஒருத்த வரான் கம்முனு.
ஆ ஆ
இல்லடா ஒரு பக்கத்துக்கு ஒவ்வொரு பக்கம் வாழ் வாழ் துடிக்கிறான். அப்படியே அத்தை விட போயாட்டம். ஆ போதும், நம்ம நாலு நாளைக்கு போயிடுவோம். நான் வச்சுக்கிறேன். அவன் ஏன்டா நிக்கிறான்? கேமரா நல்லா வலுவா எடு.
போட்டோ எடுக்கிறதுக்கு பேனர் கொஞ்சம் ஒரு
அப்படியே நில்லு, அப்படியே நில்லு.
பேனர் மேல
நேச்சுரலா நேச்சுரலா அதெல்லாம் கை காலெல்லாம் ஆட்டாதீங்க. நேச்சுரலா. டேய் நீ அப்படியே நீ பேசுறா. நீ வாழ கொடுக்குறா.
கதை கொடு, கதை கொடு, கதை கொடு.
ஏய் கதை குடுறா.
அடே அர்ஜுனா, நீ யாருக்கு பிறந்தவன் தெரியுமா? ஏய், கௌதம ரிஷியால் உடம்பெல்லாம் யோனியாக போன கடவுள் என்று சாபத்தை பெற்ற தேவ இந்திரனுக்கு பிறந்த ஒப்பனும் கிடையாது. உம்மா குந்தித்தான் தேவடியாலா போட்டான்னு பார்த்தா அந்த தேவடியா மாத்திராதேவிய தேவடியாலா போக சொல்லிக்கிறான். எப்படி தெரியுமா? மீதமுள்ள மந்திரத்தை எடுத்தா தம்பி பரணி என்று சொல்லக்கூடிய கதையை சகாதாமனை பேர் பேசுகிறார் மாத்திர. டேய் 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 நாய் ஜாதி போட்டுமையா? டேய் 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 டேய், இந்த தாமரத்தை குடு சொன்னது யாரா?
தாத்தா தான் சொன்னாரு.
ஏய், இந்த தாமரத்தை குடு சொன்னது யாரு?
பீஷ்மர் தாத்தா.
பேசுவார். யாரு? எங்கறான் அவன்?
எங்க தாத்தா ஏதோ
அவன் எங்கங்கிறான்? அந்த ஏழு ஜாதி பிறந்த பையன் எங்கிறான்?
ஜகரார் பார்.
அவன் சொன்னான்ட்டு இந்த நாலு ஜாதி பசங்க நாலு பேரும் சேர்ந்துக்கின்னு அந்த ரெண்டு ஜாதி பிறந்த தேவடியா பையனுக்கு தாமரை கொடுத்துக்கிறீங்க.
ஆமா ஆமா,
ஏய், வயசுல மூத்தவர் நம்ம தாத்தா பீஸ்
மூத்தவர்
எங்கடா மூத்த வச்சு விடுடா.
தான்டா, அவர் பேசுதானே கேட்கணும்.
டேய் டேய் கேவா,
அவர் பேசி தான் நாங்க கேட்கணும்.
சிசுபாலா தாத்தா பேசுதானே.
நீ ஏய் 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 நீ யாருடா முதல் தாமரை கொடுக்க சொன்ன?
ஏண்டா குசுபாலா, நான் தான் கொடுக்க சொன்னேன் பகவானுக்கு.
பகவான் நீ தான் கொடுக்க சொன்ன. உனக்கு எத்தனை வயசுல ஆகுது?
யாருக்கா எனக்கு எக்கச்சக்கமான வயசு ஆகுது.
உனக்கு என்ன வயசு ஆகுது? எக்கச்சக்கத்தான எத்தனை வயசுல ஆகுது?
ஏடா எனக்கு தொள்ளாயிரத்தி நூறு வயசு ஆகுது.
ஏய் எத்தனை வயசு?
எனக்கு எட்நூறு சில்லற ஆகுதுடா.
எட்நூத்தி தொண்ணூத்தாறு வயசு. ஆனா சாபத்தால் வந்த கங்கை தடையானை கொன்றிட்ட தன்மகன் இவனாச்சுதே, தன்மகன் இவனாச்சுதே. ஆனா சாபத்தால் வந்த கங்கை தடையானை கொன்றிட்ட தன்மகன் இவனாச்சுதே, ஆனா தன்மகன் இவனாச்சுதே. ஆனா ஆபத்து மரப்ப வாவை கெடுத்தாயே, ஆபத்து மரப்ப வாவை கெடுத்தாயே. குரு வாக்கிய தடிய நீ, குருவின் வார்த்தை தடியவே நீயும். ஏய் கைவா,
ஆனா
ஒரே அடி அடி சாவச்சு போட்டுருவேன். ஏய் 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 ஏய், முதல்ல நீ எப்படி பிறந்த தெரியுமா?
நானே தான் முடியாத உக்காந்துங்கிறேன்.
நீ எப்படி தெரியுமா?
ஏ சிசுபாலா,
நானு
டேய் டேய் டேய்,
எங்க தாத்தாவை சாவச்சுனா நான் உன்னை சாவ வச்சிருவேன்.
மொத்த பேரையும் ஓய்ச்சி விடுண்டா ஒரே ஆளு நானு.
நான் ஒரே ஆள் ஒண்ணு வச்சு போடுவேன்.
ஏண்டா பையா
ஆ ஆமா,
ஆ
வந்தம்மா, என் ஓகத்துக்கு வந்தம்மா.
ஏய்,
வாய் கொல்லி கொல்லி
ஏய்
தாத்தாக்கு வயசாயிடுச்சு, வாய்
வந்தோமா உக்காந்து தருமர் வாகத்தை பார்த்தோமா போய் இருக்கலான்னு இருந்தேன்.
ஏய் இர்ரா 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 மான் சொல்றிய, நீ எப்படி போந்த தெரியுமா?
என்னடா உனக்கு தடுக்கேறிங்க. எங்க அப்பனுக்கும் எங்க அம்மாளுக்கும் பண்ணான்.
உங்க அப்பனும் உங்க அம்மாளும் தான்டா போடா. அப்பனும் கூட்டி வச்சு தேவடியா பையா.
அது போய் போகிறோம்.
அதுக்கும் ஒத்துக்கிறான் பாரு. ஏய், தேவலோகத்திலே வருடத்திற்கு ஒரு முறை தேவர் மூவர் யாவற்றமான வேர்களும் ஒன்று கூடி அமுது விருந்து வைப்பது வழக்கம். அப்போது பூலோகத்தில் இருந்து ஆயிரம் புத்திரகாமேஷ்டி யாகம், நூறு அஸ்வமேத யாகம், பதினொன்று ராஜசூய யாகம் செய்தான் ஒரு அரசன். அந்த அரசனுக்கும் நிருபம் வந்தது. சென்றால் வானகத்திலே அனைவருக்கும் பந்தி பரிமாறப்பட்டது. சிவபெருமான் தலையில இருக்கிறாளே கங்கை, அவள் பரிமாற பரிமாறுவதற்காக அந்த இடத்திலே வந்து கொண்டிருந்தார். அவளுடைய அங்கவஸ்திரம் சிறிது விலகியது. தேவர் மூவரும் தலை குனிந்தார்கள். நீ மட்டும் தேவடியா ஒப்பங்கிறான் பாரு, ஒப்ப பாத்துங்கந்தான். பூலோகத்திலிருந்து தானே போனான் அவன், அவனுக்கு எந்த புத்தி இருக்கும்?
ஏண்டா எங்க அப்பனுக்கு திறமைக்குது, அவன் பார்க்கறான்.
ஏய் ஏய், ஒரே அடி அடிச்சு போடுண்டா பையா கைவா, வெள்ளு தான் போச்சுன்னு பார்த்தா சொல்லும் போட்டுக்குதுடா தேவடியா பையா. ஏய், அப்படி உடனே பார்த்தா பிரம்ம தேவனானவர் பார்த்து, நீங்கள் இருவரும் மனிதர்கள் செய்வதை போல இருக்கின்றீர்களே, நீங்கள் பூலோகத்திலே சென்று இருவரும் பிறக்க வேண்டும் என்று தெரிவித்தார். அப்போது ஒப்பம் ஒப்பன்றிய சந்தனு, அந்த அரசன் சந்தனுவாக பிறந்தார்.
ஆமா,
கங்காதேவி கங்கையில பிறந்தார். அவருக்கும் இருவருக்கும் திருமணம் நடந்தது. கங்காதேவி திருமணம் நடக்கும் போது ஒரு சத்தியத்தை பெற்றார் சந்திர மகாராஜனிடத்திலே. நான் எத்தனையோ தவறு செய்தாலும் தடுக்க கூடாது, அப்படி தடுத்தால் உன்னை விட்டு நான் பிரிந்து சென்று விடுவேன் என்று தெரிவித்தார். இருவரும் இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டுக் கொண்டு இருந்தார்கள் சந்தனு மகாராஜாவும் கங்காதேவியும். முதல் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது, கங்கையில தூக்கி வீசி இருந்தால் கங்கை. இரண்டாவது பிறந்தது, மூன்றாவது பிறந்தது, நான்காவது பிறந்தது, ஐந்தாவது பிறந்தது, ஆறாவது பிறந்தது, ஏழு குழந்தைகள் பிறந்தது. ஏழு குழந்தைகளும் ஆற்றிலே வீசி விட்டார். உடனே எட்டாவது ஒரு குழந்தை பிறந்தது. சந்தனு மகாராஜா பார்த்தார், அத்தனை குழந்தைகளும் கங்கை கரையிலே சென்று வீசி விடுகிறாரே, இனியும் நம் குலம் தழைப்பதென்றால் இந்த ஒரு பிள்ளையை தடுத்துத்தான் ஆக வேண்டும் என்று கங்கா இந்த குழந்தையை கங்கையிலே வீச வேண்டாம் என்று தெரிவித்தார். தடுத்த உடனே கங்காதேவி சொன்னார், அன்று என்னிடத்திலே சத்தியம் செய்தாயே, இந்த ஒரு குழந்தை உங்களே கொடுத்துறேன், நீ பார்த்துக்கோ, நான் சென்று கங்கையில மறந்து விடுகிறேன் என்று தெரிவித்தார். அப்படி இருந்தாலும் கங்காதேவி என்ன செய்தால் தெரியுமா?
என்ன பண்ண
ஆயர்கலை அறுபத்தி நான்கும் போதிக்க வேண்டும் என்பதற்காக நானே சென்று இந்த குழந்தையை வளர்க்கிறேன் என்று கங்காதேவி எடுத்து சென்றார். வயசாகி போச்சு, உனக்கு பீஷ்மர் என்று பெயர் வைத்தார்கள். பீஷ்மர் என்று பெயர் வைத்து வளர்த்து கொண்டு இருக்கும் நேரத்திலே அப்பனுக்கு பொண்டாட்டி இல்லை.
ஆ
ஆமா ஆமா.
அப்ப அப்பன் என்ன பண்ணா, நதிக்கரை ஓரம் சென்று கொண்டு இருக்கும் பொழுது அங்கே ஒரு பெண்ணை பார்த்தான். செம்பரவ குலத்திலே இருக்கக்கூடிய பரிமள கந்தியை பார்த்தான். பரிமள கந்தியை திருமணம் செய்து வைக்கும்படி கட்டளையிட்டார் தந்தை. அப்பனுக்கு கூட்டி வச்சது தான்.
ஏண்டா
உடனே பரிமள கந்தியை வந்து பெண் கேட்டாய். செம்படவ குலத்தின் தலைவர் இடத்திலே பெண் கேட்க சென்றாய். செம்படவ குலத்தின் தலைவன் என்ன தெரிவித்தார் தெரியுமா? நாங்களோ செம்படவர் குலம், நீங்களோ அரசர் குலம். உனக்கு முதலாக பிறந்த இந்த குழந்தைதான் நாட்டை ஆளும், என்னுடைய பேரப்பிள்ளை இந்த நாட்டை ஆளாது என்று மறுத்து விட்டார் பெண் கொடுப்பதற்காக. உடனே என்ன செய்தார் தெரியுமா? நீ என்ன செய்த?
என்ன சொன்னோம்?
அன்னைக்கு ஒரு அன்னைக்கு ஒரு சபதத்தை, ஆமா, நானே சத்தியவானாக இருந்தால் இந்த அவனி ஐம்பத்தாறு நாட்டையும் நான் ஆள மாட்டேன், என்னுடைய சிறிய அன்னைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் தான் ஆள வேண்டும் என்று சபதம் எடுத்தார்.
நான் அதெல்லாம் யாரா கேட்டாங்கன்னா நான் நல்ல ஜாதிக்கு போன போய்
அது ஒரு சபதம், அது ஒரு சபதம் மகாராஜா.
ஆமா, அது ஒரு சபதம். தேவ பீஷ்மர் என்று பெயர் எடுத்தாய்.
இல்ல கல்யாணமே பண்ண
கல்யாணமே பண்ண மாட்டேன்னு மானி வேற அத்து போட்டான் தேவடியா பையன்.
பிரம்மாச்சாரி அவரு ஒரு வாரம்.
இதுல வந்து நீ
எத்தனையோ பேர் கல்யாணம் பண்ணி புள்ள பார்த்தலாம் சாமியாரா போட்டோம். அதுலயே நான் ஒரு ஆள்
தேவடியா பையா
சரி அதை
நேர்ந்து
ஒச்சு போடுவேன்,
விட்டுரு,
போய்டா.
ஒச்சு போடுவேன்டா.
அதை விட்டுரு. எதுவும் ஜாதிக்கு பண்ணணும் இப்போ கணக்கு பண்ணு.
இவன் நாலு ஜாதிக்கு பிறந்தவன், இவன் ஏழு ஜாதிக்கு பிறந்தவன்.
நான்
அதை உட்காந்து போறான்
அதை இருக்கிற தேவடியா பையன் தாமரை வாங்கினா உக்காந்து மாய மாய மாய. அவன் ரெண்டு ஜாதிக்கு பிறந்த பையன்.
அவர் சாமிடா.
ஏய் அப்படிலாம் சொல்லாத.
யாரு யாரு உங்களை பத்திலாம் சொன்னேன், அந்த தேவடியா பையனை பத்தி சொல்றேன் பாக்குறியா?
அவரு அவரு சொல்லு.
ஏடா சொல்றேன் பாரு, நல்லா கேட்டுக்கோ. யாதவன் நந்தகோபன் அவனுக்கு ஆளாகி ஆடு மாடு மேய்த்தான், தைலத்திலே உண்டு மத்தால் அடிபட்டான். ஏய் மத்தால் அடிபட்டு நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா? வசுதேவருக்கும் தேவகிக்கும் எட்டாவது மகனாக பிறந்தாய்.
ஒரு இடத்துல பண்ணோம்.
ஒரு இடத்திலே பிறந்தவன் நீ.
வசுதேவருக்கும் தேவகிக்கும் சிறைச்சாலையிலே பிறந்தாய். அப்படி சிறைச்சாலையிலே பிறந்தாலும் வசுதேவர் இடத்திலே குழந்தையாக நான் பிறந்த உடனே என்னை ஆயர்பாடியிலே கொண்டு சேர்த்து விடு யசோதை முற்றத்திலே என்று தெரிவித்தார். யசோதை முற்றத்திலே கொண்டு சேர்த்தார். தாய் மாமனாக விளங்கக்கூடிய கம்சனை கொன்றாய். முடிஞ்சு போச்சா? அது மட்டும் தான் நான். டேய் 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 இன்னும் என்ன தெரியுமா பண்ணிக்கிற?
வெங்கடேசன் சொல்லு.
இன்னும் என்ன தெரியுமா பண்ணிக்கிற நீ? டேய், கிரேதா திரேதா துவாபர கலியுகம் என்று சொல்வார்கள். கிரேதா யுகத்திலே நீ யாரை கொன்ன தெரியுமா? ஏத்துட்டியா?
பேசு பேசு, நீ நீ பேசுங்க.
நீ பேசினே இரு, பேசினே
யாரை கொன்றா தெரியுமா? ஏய், ஆனா இரணியனை கொல்ல மேவினாய். நரசிம்மமாக துணியவன் இரணியை கொல்ல மேவினாய். நரசிம்மமாக உடல் முதல் வருகிறாய். மன்னன் தன்னை காத்துவிட மன்னன் பிராமன் தன்னை காத்துவிட. யுகத்திலே இரண்டு இரண்டாட்சியாளன் இருவர் இருந்தார்கள். இரண்யாட்சிதனை பன்றி உருவம் கொண்டாய். அந்த பன்றி உருவத்தில் இரண்யாட்சிதனை கொன்றாய். இரணியனை கொல்வதற்காக என்ன செய்தார் தெரியுமா? நரசிம்மமாக உருவெடுத்தாய். ஓங்கி அடித்தான் தூணை. நரசிம்மமாக உருவெடுத்து அவனை உன்னுடைய துணை மீது அமர செய்து பிளந்தாய். அவனுடைய உதிரத்தை குடித்தாய். அத்தோடு அந்த யுகம் முடிந்து விட்டது. திரேதா யுகத்திலே ஏண்டா தசரத சக்கரவர்த்திக்கா மகனாக பிறந்து ராமன் என்று பெயர் வைத்து சீதாதேவியை மணந்தாய்.
ஏது நின்னு
அப்படி இருக்கும் பொழுது
வராத, ஏது நில்லு.
கம்சனை கொல்ல ஏகினாய். வனத்தில் சீதை நீயா, பண்ணான் புத்திய கேட்டு வனத்தில் சீதை தன்னை ஒருத்திய வளர்ந்த பிள்ளை ஊரார் கைப்படும் என்பார். எப்படி தெரியுமா? அப்படி கிரேதா யுகத்திலே இரண்டிய இரண்யாட்சியை கொன்ற பிறகு கிரேதா யுகத்திலே கம்சன் ராவணன் கும்பகர்ணன் இருவரை கொன்றார். எப்படி தெரியுமா? ராவணன் நீ ராமனாக பிறக்கும் போது உன்னுடைய தந்தையானவர் பதினான்கு ஆண்டு காலம் வனத்திலே இருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டு விட்டார். வனத்திற்கு சென்றாய். ராவணன் உன்னுடைய மனைவி சீதாதேவியை கவர்ந்து சென்றாய். சீதாதேவியை கவர்ந்து சென்றாய். அப்பொழுது ஒரு வண்ணானும் வண்ணாத்தையும் அந்த ராவணனை கொன்றுட்டு மீண்டு வரும்போது வண்ணானும் வண்ணாத்தையும் ஆற்றங்கர ஓரத்திலே நின்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வண்ணான் குடும்பத்தில் எப்படி என்றால் ஆறு மணி பொழுது அமர ஆறு மணிக்குள்ளதாக வீடு திரும்ப வேண்டும். இல்லை என்றால் வண்ணான் தன்னுடைய மனைவியை சேர்க்க மாட்டான். அப்படி இருக்கும் நேரத்தில் வண்ணாத்தி என்ற தினத்திலே நேரமாகிவிட்டது சென்ற இடத்திலே.
ஆ
இதை பார்த்தான் வண்ணான்.
ஆ
நான் வண்ணான் குலம், என் குலத்திலே ஆறு மணிக்கு முன்பதாக வர வேண்டும்.
ஆ ஆ ஆ
இது வந்து ரகுகுலம் அல்ல, ரகுகுலத்தவன் வேறொரு இடத்திலே பெண் இருக்கிறார். அந்த பெண்ணை கொண்டு வந்து மீண்டும் அரசாட்சி செய்ததுக்கு நான் ஆடு நினைத்தான்.
ஓ
கானகத்தை திருமண லட்சுமணனை விட்டு துரத்தி அடித்தான்.
ஆ
அங்க கானகத்திலே லவ குஷன் என்று சொல்லக்கூடிய இரண்டு பிள்ளைகள் பிறந்தது.
ஆ ஆ ஆ
யாருன்னே தெரியாது, அவன் தான் அப்பனும் தெரியாது. ரெண்டு பேரும் சண்டைக்கு போனான் அந்த தேவடியா பையன்.
ஆ முடிஞ்சு போச்சு.
அது முடிஞ்சு போச்சு.
என்ன ஒன்று என்ன
இது என்ன யுகம்? கம் இது துவாபர யுகம்.
ஆ
கம்சனை கொல்வதற்காக வசுதேவருக்கும் தேவகிக்கும் எட்டாவது மகனாக பிறந்து
ஆ பிறந்து
ஆயர் பாடியிலே யசோதை முற்றத்திலே வளர்ந்து கம்சனை கொன்றான்.
ஆ ஆ
தாய் மாமையை கொன்னுட்டான்.
ஆமா, குட்டுசோறு.
எட்டுல போட்டா புட்டு சோறு.
ஆ தாய் மாமா கூட குட்டுசோறு தான், விடக்கூடாது.
புட்டு சோறு தானே இவனை விடலாமா? விடுங்க.
ஆமா மகாராஜா.
ஜாதிக்கு தகுந்த புத்தி சரி சரி விலகல் ஜாதிக்காய் இருக்க துவக்கமே பூஜை செய்தார். சாதிக்க ஒருவனானால் நீ ஆண் மகனானால் நெடுமுடி குனிந்து வாடா, ஆனால் ஓங்கி அடிப்பேன் உன் உயிர் போகவே துடிப்பேன். ஓங்கி அடிப்பேன் உன் உயிர் போகவே முடிப்பேன். ஏ யாதவ கண்ணா உத்தனை இப்போ போறா கொஞ்சம் போய்
ஏய் நில்றா.
எங்கேயோ அடி பாரு
ஓய்ச்சி விடுவேன்.
இரு மகாராஜா, என்ன ஒன்று ரெண்டு மூணு எண்ணிக்கிறான்.
மாதவா, ஆ மாதவா,
ஏய் அவன் யாரு?
ஆ ஆ ஆமா.
யாதவ குலம் இல்ல, காட்டுல எத்தனை ஆடு விட்டோம் எத்தனை மாடு விட்டோம்னு ஒன்று ரெண்டு கணக்கு பண்ணிங்கிறான் அவன்.
ஐயோ அப்படியா?
எத்தனை ஆடு சனியாகுது எத்தனை ஆடு குட்டி போட்டுக்குதுன்னு கணக்கு பண்ணிங்கிறான்.
ஆ சொல்லு.
மாதவா, இதோ இந்த சிசுபாலன் இருக்கிறானே.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ
ஆதியிலே இந்த சிசுபாலனோட அன்னையாகப்பட்டவள் அன்னவையாகப்பட்டவளிடம் நானோ சத்தியம் செய்து கொடுத்திரு கொடுத்திருந்தேன்.
ஆ என்னன்னு?
என்னவென்று தெரியுமா?
ஆ ஆ
உன் மகன் தொண்ணூத்தி ஒன்பது தவறு செய்யும் வரை பொறுப்பேன், நூறாவது தவறு செய்தான் என்றால் அப்பொழுதே அவன் சிரம் கொய்வன் என்று சத்தியம் செய்து கொடுத்திருந்தேன்.
ஆ ஆ நீங்க சத்தியம் பண்ணிட்டீங்க.
ஆமா, நூறு தொண்ணூத்தி ஒன்பது தவறு நூறு தவறு செய்து விட்டான்.
அதனால் ஆ ஆ
இதுதான் தக்க சமயம். இதுதான் தக்க சமயம்.
ஆ ஆ
என் சக்கரத்தை எடுத்து விட போகிறேன். ஓட சக்கரத்தை கையில் எடுத்தேன்.
ஏய் ஏய் ஓ ஓ சக்கரத்தை கையில் எடுத்து
ஓட சக்கரத்தை கையில் எடுத்தேன். உந்தன்னை கொல்ல சரமாரி போல துடித்தேன். ஓட சக்கரத்தை கையில் எடுத்தேன். உந்தன்னை கொல்ல சரமாரி போல துடித்தேன். ஓட சக்கரத்தை கையில் எடுத்தேன். அண்டம் போட்டு போல சக்கரத்தை கையில் எடுத்தேன். அண்டம் போட்டு போல அட சகல தேவரும் பணிந்து
கண்ணா
சிசுபாலா, சிசுபாலா,
கண்ணா
சிசுபாலா, முன்னொரு காலத்திலே
கண்ணா,
சிசுபாலா,
முப்பிறவில நாங்கள் என்னவாக இருந்தோம் தெரியுமா? உன்னுடைய துவார பாலகராக இருந்தோம்.
ஆமாம்,
நலன் நீலன் என்று சொல்லக்கூடிய துவார பாலகராக இருந்தோமே.
ஆ
தூர்வாசர் உன்னை காண்பதற்காக ஒரு நாள் வைகுந்தம் வந்தார்.
ஆ
அவரை தடுத்தோம்.
ஆ
மிருக குணம் போன்ற நீங்கள் பூமியில சென்று ஏழு ஏழு ஜென்மம் எடுத்த பிறகு மீண்டும் இந்த வைகுந்தத்தை வந்து அடைய வேண்டும் என்று சாபத்தை அளித்தார்.
ஆ ஆ ஆமாம்,
உடனே நலனும் நீலனும் நாங்கள் இருவரும் உன்னுடைய பாதத்திலே வீழ்ந்தோம்.
ஆ
இந்த சாபத்தை எங்களுக்கு வரமாக மாற்றி தந்தாய்.
ஆ ஆ
எப்படி தெரியுமா? ஏழு பிறவி நல்லவனாக பிறந்து என் பாதத்தில் சேர்கிறாயா, அல்லது கொடிய அரக்கனாக உருவெடுத்து மூன்றே பிறவியில் என்னுடைய பாதத்தை சேர்கிறாயா என்று கேட்டாய்.
ஆமாம், ஆ ஆ ஆமாம், கேட்டேன்.
ஏழு பிறவிகளை பிரிந்து உங்களை தனியாக விட்டு எங்களால் முடியாது என்று முப்பிறவியே போதும் என்று கேட்டோம்.
ஆ ஆ
கிரதா யுகத்திலே இரண்யன் இரண்யட்சிதனாக பிறந்தோம்.
ஆ ஆ
பன்றி உருவமாகவும் நரசிம்மமாகவும் எங்கள் எங்களை அப்பிறவிலே கொன்று முதல் யுகத்திலே முதல் பிரிவை முடித்து விட்டார்.
ஆ ஆ ஆமாம்.
இரண்டாவது திரேதா யுகத்திலே தசரத சக்கரவர்த்திக்கு மகனாக பிறந்தாய்.
ஆ ஆ
ராவணன் கும்பகர்ணனாக பிறந்தோம்.
ஆ
அப்பொழுது நீயோ ராமனாகவும் உன்னுடைய தம்பி லட்சுமணாக இருவரும் பிறந்து அப்பிறவியிலே உங்களுடைய பகையை முடித்துக் கொண்டீர்கள்.
ஆமாம். ஆ ஆ துவாபரயுகம்.
இது என்ன யுகம்? இந்த துவாபர யுகத்திலே சிசுபாலன் தந்தவர்கனாக பிறந்தோம்.
ஆ ஆமாம்.
கந்தவர்கனை முன்பதாகவே கொன்று விட்டார்.
ஆ
இப்போது சிசுபாலனாக என்னை உன்னுடைய சக்கரத்தை விடுத்து கொன்று விட்டாய்.
ஆமாம் ஆமாம்.
இருந்தாலும் கண்ணா, எனக்கும் இதோ நம்மை போன்ற நாடக ஆசிரியர் தனுஷ் ஐயா அவர் இருக்கும் போதெல்லாம் வந்து நான் கொஞ்சம் ஒன்றும் மட்டம்
சுபாலா. ஆ ஆ ஆ ஆ
என்ன பார்த்தாருன்னா வாடா குட்டி நல்லா இருக்கிறாருன்னு. அவர் இறந்ததே எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் இங்கே வந்த பிறகு தான் தெரியும். வாஜார் சொல்லித்தான் தெரியும்,
பள்ளிப்பட்டில் ஆட்ட ஆடும் போது சொன்னாங்க. நான் தான் ஆடிக்கிறோம் அவர் கூட.
யாருக்குமே தெரியும். வாஜார் சொன்ன பிறகு தான் அதே மாதிரி ஐயா காலமாயிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க.
ஞாபகம் தான் சொல்லுவாங்க.
உடனே நம்மை போன்ற நாடக நடிகர் என்னுடைய ஆரூர் ஐயா அவர்கள் தனுஷ் ஐயாவிற்கும் எனக்கும் உன்னுடைய பதத்தை சேர்க்க வேண்டும் ஐயா.
ஆ ஆமாம். ஆ ஆ சிசுபாலா, உனக்கு மோட்சத்தையும் காலம் சென்ற ஐயா தனுஷ் ஐயாக்கு மோட்சத்தையும் தந்து உங்கள் இருவரையும் என் பதம் சேர்த்துக் கொள்கிறேன்.
அப்படியே ஆகட்டும்.
கேளும் சபையர்களே, தர்ம ராஜசுய யாகம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை எங்கள் சிற்றறிவுக்கு எட்டியவாறு நடத்தியுள்ளோம். இந்த நாடகத்தில் எவ்வித குற்றங்கள் இருந்தாலும் பணி என்றும் இரவென்றும் பாராமல் எங்களுக்காக உறுதுணை தனித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்கள் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.